அவங்க அவங்க கூட சரியா பாத்துக்குங்க. தள்ளி நில்லுங்க. அப்படியே நின்னு அங்கேயே நின்று பாத்துக்குங்க. அங்க கொஞ்சம் கூட சரி பண்ணு. நவீன், நவீன் கூட நெருக்கமா இருக்குது பாரு. இந்த ஓரத்துல தள்ளி வை.
இவங்களையா? ஓரம் போங்க, ஓரம் போங்க, ஓரம் ஓரம் ஓரம், கொஞ்சம் தட தட,
தயாரா பாப்பா? உங்களுக்கான இறுதி சுற்று 3 பேருக்கு பரிசு. 1 2 3. இரு, 3 பேருக்கு பரிசு இருக்குன்னு சொன்னா விசில் அடிக்கல. தள்ளி நில்லுங்க. குறுக்க வராதீங்க, யாரு குறுக்க வராதீங்க. தம்பி, இந்த விசில் அடிக்கிறது யாரு? நவீன் தயார். 3 பேருக்கு பரிசு. பாப்பா வீசாம வீசாம போங்க, வீசாம போங்க. 3 பேருக்கு பரிசு. இடிச்சுக்காம நேரா போங்க. நேரா ஓடு பாப்பா, நேரா ஓடு.
ஓரம் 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 ஓரம்.
இடிச்சுக்காம நேரா ஓடுங்க. கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி ஓடு. 3 பேருக்கு பரிசு. நடுவர்கள் கொஞ்சம் கவனமா பாருங்க. இங்க மஞ்சள் ஒண்ணு.
இன்னும் தள்ளி போங்கடா, இப்படி போங்க போங்க போங்க.
தம்பி வந்துட்டீங்களா? அடுத்த சிறுவர்கள் வாங்க. அந்த குகன்ராஜ் தீபக் வந்துட்டீங்களா? பரிசு தயாரா? அவங்க கூட பார்த்து கவனமா இல்லைங்க. விசில் அடிக்க போறாங்க பாருங்க. 3 பேருக்கு பரிசு இருக்குது.
ஆண்டு
வீசக்கூடாது தம்பி. வீராய்
இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய்க்கலாம். தொடக்கூடாது, அங்கே தொடக்கூடாது.
தம்பி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஏய் வா இப்படி. அவர் கரெக்டாக சூத்த காட்டுறாரு. இது எங்கேயுமே நிற்க விட மாட்டேங்கிறாங்களே. முடிஞ்சுதா?